வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
போன வீடியோல நம்ம ஒரு கடனை எப்படி அடைக்கணும், கடனை எப்படி அப்ரோச் பண்ணணும், எதுக்கெல்லாம் நம்ம கடன் வாங்குறது ஃபீசிபிளா இருக்கும் அப்படிங்கறதெல்லாம் நிறைய டிஸ்கஸ் பண்ணோம். ஆனா இன்னும் நிறைய பேருக்கு இருக்கிற டவுட் என்ன அப்படின்னா, இந்த கிரெடிட் கார்டு கிரெடிட் கார்டு அப்படிங்கிறத பொட்டன்ஷியலா யூஸ் பண்ண முடியும் அப்படின்னு சிலர் நம்புறாங்க. சிலர் பொட்டன்ஷியலா யூஸ் பண்ண முடியும் அப்படின்னு நினைச்சிட்டு அது ஒரு ட்ராப்ல சிக்கிக்கிட்ட மாதிரி தான் இருக்காங்க. ஸோ கிரெடிட் கார்டு யாருக்கான ஒரு ப்ராடக்ட், இது எல்லாரும் வாங்கி யூஸ் பண்ணலாமா சார்?
கிரெடிட் கார்டு எல்லாருமே வாங்கலாம். ஆனா எதுக்காக வாங்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. கிரெடிட் கார்டை வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னா, ஒரு கேஷ் ஃப்ளோ இன்ஸ்ட்ருமெண்ட்டா யூஸ் பண்ணணும். ஆனா நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, ஒரு லெண்டிங் டூலா வந்து யூஸ் பண்றாங்க.
ஓகே
என்கிட்ட பணம் இல்லை, அந்த பணத்தை ஒருத்தர் வந்து சும்மாவே கொடுக்குறாரு அப்படின்னு நினைச்சிட்டு வாங்கிடுறாங்க. யாரும் இங்க எதுவுமே சும்மா கொடுக்க மாட்டாங்க. ஸோ நீங்க வாங்குற பணத்தை நீங்க ஃபியூச்சர்ல நீங்க தான் கட்ட போறீங்க. அப்படி இருக்கும்போது நீங்க பார்த்து கவனமா செலவு பண்றவரா இருந்தா கட்டாயம் வாங்கலாம். இல்ல எனக்கு வந்து ஆஹ், என்னோட மாத செலவுக்கே நான் கிரெடிட் கார்டை தான் டிபெண்ட் பண்ணி இருக்கேன்னா அவங்க வந்து கிரெடிட் கார்டை தவிர்த்துறது நல்லது.
ஓகே இப்போ நான் கிரெடிட் கார்டு வாங்குறேன் அப்படின்னா இதனால எனக்கு வந்து என்னோட ஃபினான்ஷியல் ஹேபிட்ஸ் நல்லா மாறுறதுக்கோ இல்லை எனக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைக்கிறதுக்கோ வாய்ப்புகள் இருக்கா?
ஆம், நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் கிரெடிட் கார்டு எதுக்கு வாங்குறோன்னே பல பேருக்கு தெரியாது. ஏன்னா வந்து கொடுத்துருவாங்க. நீங்க ஒரு சம்பளம் வாங்குறீங்க, ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் சம்பளம் வாங்கினாலே உங்களுக்கு கிரெடிட் கார்டு ஈஸியா இஷ்யூ பண்ணிடுவாங்க. ஸோ நிறைய பேருக்கு தெரியாது. முத மொத்தம் நாலு பலன் இருக்கு. ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட், நமக்கு இன்ட்ரெஸ்ட் ஃப்ரீ லோன் கிடைக்குது. நீங்க ஒரு பணம் எடுத்தீங்க அப்படின்னா ஒரு ஐம்பது நாள்ல இருந்து ஐம்பத்தி ரெண்டு நாளுக்கு வரைக்கும் நீங்க பே பண்ண வேணாம். எனக்கு வந்து பில்லிங் டேட் பதினெட்டு. ஸோ நான் அடுத்த மாசம் விட்டுட்டு அதுக்கு அடுத்த மாசம் நாலாம் தேதி பே பண்ணா போதும்.
ஓகே
இவ்வளோ பெரிய லோன் ஃப்ரீ அமௌண்ட் யாரும் கொடுக்க மாட்டாங்க. இது ஒன்று. ரெண்டாவது சேஃப்டி. நீங்க பணத்தை வந்து கையில தூக்கி போயிட்டே இருக்க முடியாது. இது வந்து உங்களுக்கு எளி- எளிமையாக நீங்க இதை வந்து கையாளலாம். மூணாவது, நீங்க ஃபாரின் கண்ட்ரிஸ்லாம் போனீங்க அப்படின்னா ஈஸி அக்ஸ் அக்செப்டன்ஸ். நீங்க வந்து எக்ஸ்சேஞ்ச்லாம் மாத்தணும் அப்படின்லாம் கிடையவே கிடையாது. இதெல்லாம் தாண்டி நாலாவது ஒன்று இருக்கு. இது யாருக்குமே வந்து பெருசா தெரியாது. பர்ச்சேஸ் ப்ரொடக்ஷன்னு ப்ரொடக்ஷன் பாதுகாப்புன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்னன்னா, நீங்க ஒரு பொருளை வந்து கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணி நீங்க வாங்குறீங்க, ஆன்லைன்லலாம் வாங்குறீங்க அப்படின்னா அந்த பொருள் ஒரு டேமேஜா வந்ததோ இல்ல அந்த பொருள் வரல அப்படின்னாவோ நீங்க அதை வந்து கிரெடிட் கார்டு கம்பெனி கிட்ட ரைஸ் பண்ணாலே போதும், அதை உங்களுக்கு வந்து ரிவர்ட் பண்ணிடுவாங்க. அந்த பணத்தை திருப்பி கு- கொடுத்துருவாங்க.
ஓகே
ஸோ இந்த இத்தனை பலன்கள் வந்து கிரெடிட் கார்டில் இருக்குது.
இன்னும் ஒரு சில பேர் கிரெடிட் கார்டுல இந்த ஃப்ரீ ஏர்போர்ட்ல லாஞ்ச் ஆக்சஸ் கொடுக்கறது இல்ல இந்த மாதிரி மற்ற சின்ன சின்ன விஷயங்கள் வந்து பாசிட்டிவா பாக்குறாங்க. இதுக்காகவே நான் ஒரு கிரெடிட் கார்டு பயன்படுத்துறது இல்ல நான் கிரெடிட் கார்டு பயன்படுத்துறதுக்கு இது ஒரு வேலிடேஷன் அப்படின்னு நினைக்கிறது கரெக்டா?
கிரெடிட் கார்டு பயன்படுத்தி நானே ஒரு பலன் அடைஞ்சிருக்கேன். சமீபத்தில் வந்து நான் ஜார்ஜியா நாட்டுக்கு பயணம் மேற்கொண்டேன். ஸோ எங்ககிட்டயே வந்து கிரெடிட் கார்டு கன்சல்டன்ட் இருக்கார், ஜெனாட்டுன்னு பேர்.
ஓகே
அவருடைய மேற்பார்வையில தான் நான் அந்த கிரெடிட் கார்டை வந்து பயன்படுத்த தொடங்கினேன் ஒரு ஆறு மாதத்துக்கு முன்பு. அந்த ஆறு மாதம் கழித்து நான் வந்து ஜார்ஜியா பயணம் போறேன். அந்த பயணத்துல வந்து இரண்டு அறைகள், திப்லிசி நகர்ல இரண்டு அறைகள் வந்து ஆறு நாட்கள் வந்து என்னால் இலவசமா தங்க முடிஞ்சுது, அந்த கிரெடிட் கார்டில் கிடைத்த ரிவார்ட் பாயிண்ட் வச்சு மட்டும்.
ஓகே
ஸோ அதனால பயன் இருக்குது. ஆனா இதை வந்து ரிவார்ட் பாயிண்ட்ஸுக்காக மட்டுமே வாங்கக்கூடாது.
ஓகே
பன்னெண்டு லட்சத்துக்கு மேல ஒருத்தர் செலவு பண்றாருன்னா அவர் ரிவார்ட் பாயிண்ட்ஸுக்காக வாங்கலாம். பன்னெண்டு லட்சத்துக்கு மேல செலவு மட்டும் வருடத்துக்கு. பன்னெண்டு லட்சம் தான் எனக்கு வருமானம் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா நீங்க வந்து கேஷ்பேக் கிரெடிட் கார்ட்ஸ் வாங்கலாம். இவ்வளவுதான் வித்தியாசமே தவிர கிரெடிட் கார்டால் பண பலன் இருக்கு.
ஓகே, இந்த கேஷ்பேக் கிரெடிட் கார்ட்ஸுக்கும் இந்த கிரெடிட் கார்டுக்கும் என்ன வித்தியாசம் சார்?
ரிவார்ட்ஸுக்காக நம்ம வாங்கும்போது அதுக்கு ஆனுவல் ஃபீ இருக்கும். நான் வந்து நான் நான் வச்சிருக்கிற கிரெடிட் கார்டுக்கு நான் ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் ஸ்பெண்ட் பண்றேன்னு வச்சுக்கோங்க, ஆனுவல் ஃபீ மட்டுமே.
Okay
அதுக்கப்புறம் நான் ஸ்பெண்ட் பண்றதுக்குள்ள எனக்கு அதிகமான மைல்ஸ் கிடைக்கும். நான் ஒரு ஒரு லட்ச ரூபா ஸ்பெண்ட் பண்றேன்னா எனக்கு அதுக்கு ஒரு முப்பதாயிரம் மைல்ஸ் அந்த மாதிரி மைல்ஸ்லாம் அதிகமாக கிடைக்கும். இது வந்து நீங்க கேஷ் பேக்குன்னு போகும்போது உங்களுக்கு உடனே உடனே பணம் கிடைக்க தொடங்கிடும். நீங்க ஒரு பெட்ரோல் போடுறீங்க, அதுக்கு ஒரு இருபது ரூபா கொடுப்பாங்க.
okay
இல்லை ஒரு ப்ராடக்ட் வாங்குறீங்க, அதுக்கு ஒரு இருபத்தஞ்சு ரூபா முப்பது ரூபா, இந்த மாதிரி ஒரு சைசபிள் அமௌண்ட் கிடைக்கும். இப்போ நான் வச்சிருக்கிற கிரெடிட் கார்டு பன்னெண்டு லட்சம் செலவு பண்ற கிரெடிட் கார்டுலாம் பாத்தீங்கன்னா எனக்கு வந்து வருமானம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நம்ம செலவு பண்றதுல இருந்து பத்து சதவீதம் திருப்பி வந்துடும். இது வந்து கேஷ்பேக்ல வந்து நீங்க எவ்வளோ குறைச்சி பண்றீங்களோ இருக்கும். முக்கியமான இது நம்ம ஏன் இதை ரெண்டு பிரிவா பார்க்கணும் அப்படின்னா, நிறைய பேர் வந்து கிரெடிட் கார்டை வந்தாலே போதும் எனக்கு இந்த பெனிஃபிட்ஸ் கிடைக்கும், லான்ச் கிடைக்கும், அதுக்கப்புறம் அவங்க கிஃப்ட் எல்லாம் கொடுப்பாங்க, இந்த மாதிரி நிறைய விஷயம் கொடுக்கும்போது விவரம் தெரியாம வாங்கிடுவாங்க. ஸோ பணம் நீங்க ரிவார்ட் காயின்ஸ் போ போறீங்க அப்படின்னா பன்னெண்டு லட்சம் நீங்க செலவு பண்ணணும். அப்படி இருக்கவங்க மட்டும் போகணும்.
okay. இப்போ கிரெடிட் கார்டு ஒரு சில பேர் வந்து நான் லைஃப்ல கிரெடிட் கார்டே யூஸ் பண்ண மாட்டேன், எவ்வளவுதான் எனக்கு ஒரு நீட் வந்தாலும் நான் அதை வாங்க மாட்டேன், அதை தொட மாட்டேன் அப்படின்னு இருப்பாங்க. இது ஒரு சரியான அப்ரோச்சா?
சும்மா பணம் கொடுக்கும்போது அதை வாங்கி வச்சு செலவு பண்ணணும். ஸோ நான் செலவே பண்ண மாட்டேன், கிரெடிட் கார்டு பக்கமே போக மாட்டேன் அப்படிங்கிறவங்க ஒரு பக்க உலகம் மட்டும் பார்த்துருக்காங்க. அது இன்னொரு பக்கம் உலகமும் இருக்கு. ஸோ இது வந்து ஒரு மெடிக்கல் சர்ஜரி பண்ற மாதிரி தான். அங்க இருக்கிற கத்திலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கூர்மையான கத்தியா இருக்கும். அதை எடுத்துட்டு வந்து வெளியில வந்து தெரியாம பயன்படுத்திட்டாங்கன்னா கட்டாயம் வந்து பெரிய பாதிப்பு உண்டாகும். அதனால எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதை பற்றி முழுவதுமாக நம்ம தெரிஞ்சு படிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நீங்க எளிமையாக அதை வந்து பயன்படுத்தலாம். ஸோ நான் தொடவே மாட்டேன், இது நீங்க பங்கு சந்தைக்கும் பொருத்தலாம், மியூச்சுவல் ஃபண்ட்ஸுக்கும் பொருத்தலாம். நான் எனக்கு நிலம் தான் பெஸ்ட், தங்கம் தான் பெஸ்ட்டுங்கிறாங்க. அந்த இது கருத்தோட இதையும் பொருத்திக்கோங்க. நான் பயன்படுத்தவே மாட்டேன்னு சொல்லக்கூடாது. அதை பயன்படுத்தினால் உங்களுக்கு என்ன லாபம் வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நீங்க இதை பயன்படுத்த தொடங்கலாம்.
ஓகே, இதுல நிறைய பாசிட்டிவ்ஸ் இருக்கு அப்படிங்கறத பேசுறோம். ஆனா உண்மையிலே ஒரு கிரெடிட் கார்டுல என்னெல்லாம் ட்ராப்ஸ் இருக்கு சார்?
கிரெடிட் கார்டே ட்ராப்ஸ் தான்.
ஓகே
ஓகே, ஒரு நல்ல கிரெடிட் கார்டு வந்து ஒரு கம்பெனிக்கு யாருன்னா நீங்க வந்து அது டிஃபால்ட்டா ஆனீங்கன்னா நீங்க தான் நல்ல கிளைண்ட்டு. நீங்க வந்து பணத்தை ஐம்பத்தி ரெண்டு நாள் பயன்படுத்திட்டு சும்மா நீங்க முழு பணத்தை அவுட்ஸ்டாண்டிங் கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க ஒரு நல்ல கிளைண்ட்டே கிடையாது. ஸோ நம்ம கிரெடிட் கார்டுன்னு பார்க்கும்போது இது வரைக்கும் நம்ம நேர்மறையா பேசியிருக்கோம். ஆனா இதுல பாதிப்புகள் தான் அதிகமா இருக்கு மக்களுக்கு. ஏன்னா அவங்க அதை பயன்படுத்த தெரியாம வாங்கி பயன்படுத்திடுறாங்க. ஒரு கணக்கு என்ன சொல்லுது அப்படின்னா, நாம பணத்தை கரெக்டா பயன்படுத்தி கிரெடிட் கார்டை கரெக்டா பயன்படுத்தி திருப்பி செலுத்துறவங்க நாற்பது சதவீதம் பேர் தான். மீதி அறுபது சதவீதம் பேர்ல வந்து முப்பது சதவீதம் வந்து அந்த மினிமம் அமௌண்ட்டை மட்டும் கெட்டிட்டு வட்டி கட்டிட்டு இருப்பாங்க. இன்னொரு முப்பது சதவீதம் பேர் அதை கூட கட்ட மாட்டாங்க. ஸோ நாம என்னன்னா கிரெடிட் கார்டு வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டா இந்த அறுபது சதவீதத்துக்குள்ள நம்ம வந்துடக்கூடாது.
இது வந்து நம்ம காப்பீடோட நம்ம பொருத்தி பார்க்கலாம். காப்பீடு வந்து நூறு பேர் போட்டாங்கன்னா அதுல ஒருத்தருக்கு பாதிப்புனா மத்தவங்க பணத்தை எடுத்து அந்த ஒருத்தருக்கு கொடுப்பாங்க. அதே மாதிரிதான் கிரெடிட் கார்டுலயும் நமக்கு வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு, ரிவார்ட்ஸ் இருக்கு, கிஃப்ட் கொடுக்குறாங்க. நான் சொன்ன மாதிரி ஜார்ஜியால போய் தங்குற அளவுக்கு உங்களுக்கு வசதி பண்ணி கொடுக்குறாங்கன்னா அது இன்னொருத்தரோட பணத்துல தான் இருந்து வருது. அப்போ நாம அந்த இன்னொருத்தரா இருந்துடக்கூடாது. ஒரு ஃபினான்ஷியல் அவேர்னஸ் இருக்கிறவரா இருந்தா நம்ம தப்பிச்சிடலாம்.
ஓகே, இப்போ நான் எனக்கு ஒரு கிரெடிட் கார்டு வாங்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா நான் அதை வாங்குறதுக்கு முன்னாடி என்னென்ன விஷயங்கள்லாம் பார்க்கணும், எனக்கு இந்த கிரெடிட் கார்டு செட் ஆகும் அப்படிங்கறத நான் எப்படி தெரிஞ்சுக்கணும்?
ஃபர்ஸ்ட் வாங்குறதுக்கு முன்னாடி நீங்க எங்கெல்லாம் செலவு பண்றீங்கன்னு பாருங்க.
ம்.
எஜுகேஷனுக்கு அதிகமாக செலவு பண்றீங்களா, இன்சூரன்ஸ்க்கு அதிகமாக செலவு பண்றீங்களா, இல்லை ப்ரொவிஷன்ஸுக்கு அதிகமாக செலவு பண்றீங்களா, இது என்னன்னு ஃபர்ஸ்ட் கேட்டகரைஸ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நீங்க அந்த ரிவார்ட்ஸை வச்சு என்ன பண்ண போறீங்கிறத பாருங்க. சிலருக்கு வந்து எனக்கு பெட்ரோல் போடுறதுக்கு கேஷ்பேக் வந்தாலே போதுங்கிறது அளவுக்கு தான் தேவை தேவைகள் இருக்கும். இன்னும் சில பேருக்கு நான் ஃப்ளைட் டிக்கெட்டு இந்த ரிவார்ட் பாயிண்ட்ஸை வச்சு இருக்கணும்னு இருக்கும். இன்னும் சில பேர் ஹோட்டல்ஸ்லாம் நான் புக் பண்ணணும்னு இருக்கும். இந்த தேவைகள்லாம் மாறும். ஸோ நீங்க எங்க அதிகமாக செலவு பண்ணீங்கன்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் ரிவார்ட்ஸ் வந்தால் நீங்க அதை எப்படி பயன்படுத்துவீங்க அப்படிங்கிறத பார்க்கணும். இதை ரெண்டுத்தையும் பார்த்துட்டாலே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிரும். அதுக்கப்புறம் அந்த கார்டுக்கு வந்து ஆனுவல் ஃபீ இருக்குதா, ப்ரீபே சார்ஜஸ் வந்ததுன்னா என்ன சார்ஜஸ் இருக்குது, இதெல்லாம் செகண்டரி. இது எல்லாருமே பார்க்கக்கூடியது தான். பட் இது ரெண்டுத்தையும் நீங்க முக்கியமா பார்த்துட்டு நீங்க ஒரு கிரெடிட் கார்டை தேர்ந்தெடுக்கலாம்.
இப்போ நீங்க ஸ்டார்டிங்லேயே சொன்னீங்க வருஷத்துக்கு பன்னெண்டு லட்ச ரூபாய் நீங்க செலவு பண்ற நபரா இருந்தீங்கன்னா நீங்க கிரெடிட் கார்டு எடுத்துக்கலாம், உங்களுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு. உதாரணத்துக்கு என் சம்பளமே ஒரு அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் தான் பெர் ஆனம் இருக்கு அப்படின்னா நான் ஒரு கிரெடிட் கார்டு வாங்கணுமா?
நீங்க கிரெடிட் கார்டு வாங்கலாம். நான் என்ன சொல்றேன் அப்படின்னா ரிவார்ட் காயின்ஸுக்காக போய் வாங்காதீங்க.
ஓகே,
இதுக்கு நீங்க அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் இருக்குன்னா கேஷ்பேக் கிரெடிட் கார்ட்ஸ் போங்க. கிரெடிட் கார்டுல நிறைய தரப்புகள் இருக்கு, நிறைய டைப்ஸ் ஆஃப் கிரெடிட் கார்ட்ஸ் இருக்கு. ஸோ இதுல எந்த கிரெடிட் கார்டு உங்களுக்கு வேணுங்கிறத நீங்க பார்க்கணும். இதை ஏன் நாங்கள் வந்து ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்றோம் அப்படின்னா, நிறைய பேர் என்ன பண்றாங்க, நிறைய எனக்கு மைல்ஸ் வேணும்னு சொல்லிட்டு செலவு பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க.
ஓகே.
அந்த பீரியடுக்குள்ள நீங்க செலவு பண்ணாதான் உங்களுக்கு மைல்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க, ரிவார்ட்ஸ் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ என்ன பண்ணுவாங்க, அதுக்காகவே செலவு பண்ணுவாங்க. ஸோ அதனால தான் ஒரு பேரியர் வந்து நாங்கள் போட்டு வச்சுக்கிறோம். நீங்க பன்னெண்டு லட்ச ரூபா செலவு பண்ணக்கூடிய ஆளாக இல்லை, பன்னெண்டு லட்ச ரூபால உங்களோட இன்சூரன்ஸ் வரலாம், உங்களுடைய ஸ்கூல் ஃபீஸ் வரலாம், இதெல்லாம் சேர்த்து தான் நான் சொல்றேன். ஸோ அனாவசிய செலவுகள், அதாவது நம்மளுடைய நீடுக்கு நீங்க எவ்வளவு செலவு பண்றீங்கன்னு பார்த்துட்டு அது பன்னெண்டு லட்சம் வந்ததுன்னா நீங்க வாங்கலாம். ஆனா அதை விட்டுட்டு நீங்க வாண்ட்டுக்காக செலவு பண்ற ஆளா இருந்தீங்க அப்படின்னா அதை நீங்க தவிர்த்துறது நல்லது.
அடுத்தது மல்டிபிள் கிரெடிட் கார்ட்ஸ். இப்போ நிறைய பேருக்கு இருக்கிற ஹேபிட் என்ன அப்படின்னா, ஒரு கிரெடிட் கார்டு அதை பே பண்றதுக்கு வந்து அவங்களுக்கு டெட்லைன்ல பணம் இல்லை அப்படின்னா இன்னொரு கிரெடிட் கார்டுல இருந்து லோன் எடுத்து கட்டுறது, இப்படி ஸ்வாப் பண்ணுவாங்க. ஸோ ஃபீஸிபிளா ஒருத்தர்கிட்ட எவ்வளவு கிரெடிட் கார்டு வச்சு மேனேஜ் பண்ணலாம் சார்?
இப்ப நீங்க சொன்ன எடுத்துக்காட்டுக்கு வந்து ரொம்ப தப்பான இது. ஒரு கிரெடிட் கார்டை பே பண்றதுக்கு இன்னொரு கிரெடிட் கார்டை பயன்படுத்தவே கூடாது. அவங்களாம் தயவு செஞ்சு கிரெடிட் கார்டை பயன்படுத்தாதீங்க. நீங்க பர்சனல் லோன் மாதிரி போயிடுங்க. ஏன்னா கிரெடிட் கார்டில் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தாறு சதவீதம் உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் போடுவாங்க. இருக்கிறதுலே அதிகமான இன்ட்ரெஸ்ட் அதுதான். ஏன்னா நான் சொன்ன மாதிரி பயன் இவ்வளோ கிடைக்குது அப்படின்னா அது எங்க இருந்தா எடுத்து கொடுக்கணும். அது கிரெடிட் கார்டில் இந்த மாதிரியான ஆட்கள் கிட்ட இருந்து தான் எடுத்து கொடுப்பாங்க. இவங்கெல்லாம் வந்து ஒரு கிரெடிட் கார்டு கூட வச்சுக்க கூடாது.
ஓகே.
ஒரு கிரெடிட் கார்டு கூட வச்சுக்க கூடாது. அப்போ நம்ம ஐடியல் எவ்வளோ அப்படின்னு பாத்தீங்கன்னா, எங்களுடைய கன்சல்டன்ட் பதினஞ்சு கிரெடிட் கார்டு வச்சிருக்காரு. பதினஞ்சு கிரெடிட் கார்டு. ஏன்னா அவருக்கு வந்து அதோட நியூசான்ஸ் எல்லாமே தெரியும்.
ஓகே
அதோட அதுல என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்கு, எங்க எதை பயன்படுத்தணும், எப்போ பயன்படுத்தணும், எவ்வளவு பயன்படுத்தணும், எப்போ பயன்படுத்துறதை ஸ்டாப் பண்ணணும், இப்படி எல்லாமே தெரிஞ்சதுனால அவர் பதினஞ்சு வச்சிருக்கிறாரு. நீங்க இப்பதான் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா ஒண்ணுங்கிறதே போதுமானது. அதுக்கப்புறம் தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்க நம்ம இதை தொடர்ந்து சொல்றதுதான். ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டா மட்டும் தான் நம்ம முதலீடே பண்ணணும்னு சொல்றோம். அது மாதிரி கிரெடிட் கார்டை பத்தி தெரிஞ்சுக்கிட்டா மட்டும் தான் நீங்க அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகணும்.
ஓகே. இப்போ கிரெடிட் கார்டு பத்தி நிறைய விஷயங்கள் நம்ம பேசுறோம். நீங்க இதுல பாசிட்டிவ்ஸும் நம்ம சொல்றோம், நெகட்டிவ்ஸும் சொல்றோம். ஆனா உண்மையிலே இந்த கிரெடிட் கார்டு யாருக்கான ப்ராடக்ட் சார்? இது யாருக்கு ஹெல்ப் பண்ண போகுது?
கிரெடிட் கார்டு வந்து பாத்தீங்கன்னா அந்த கம்பெனிக்கு தான் ஹெல்ப் பண்ண போகுது.
ஓகே.
ஓப்பனா சொல்லிடலாம். இல்லைன்னா அவங்க எதுக்கு அதை வெளியிடணும்?
ம்
ஆனா இது ஏன் நமக்கு நான் லாபமா இருக்குன்னா, அந்த கம்பெனி மார்க்கெட்டிங்காக செய்யற சில விஷயங்களை நம்ம இது பண்ணிக்கிறோம், பயன்படுத்திக்கிறோம்.
ஓகே
நாளைக்கு எல்லாருமே வந்து கரெக்டா நேரத்துக்கு பணத்தை திருப்பி கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, கிரெடிட் கார்டே இருக்காது. சரியா? ஸோ அவங்க வந்து பணத்தை கொடுக்குறாங்க, அதுக்கு வந்து வட்டி நேரடியாக வாங்குறது இல்லை, ஆனா மறைமுகமாக இன்னொருத்தர்கிட்ட இருந்து வாங்குறாங்க. So it's a sin product தான். நான் வந்து அது ஒரு நேர்மறையான ஒரு ப்ராடக்ட்னு சொல்ல மாட்டேன்.
ஓகே
இப்ப இருக்க சூழ்நிலையில அதை நாம எப்படி சாமர்த்தியமா, ஏன்னா நமக்கு ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனையில இது ஒரு வாய்ப்பா நம்ம பாக்குறோம்.
ஓகே
எல்லாராலையும் வந்து நான் நான் வந்து உங்களுக்கு எடுத்துக்காட்டு சொல்லும் போது நான் பன்னெண்டு லட்சம் செலவு பண்றேன் அப்படின்னு சொல்றேன். அப்ப நான் பன்னெண்டு லட்சம் செலவு பண்றேன் அப்படின்னா நான் ஒரு வெளிநாடு போகணும் அப்படின்னா எனக்கு அதுக்கு கூடுதலாக செலவு பண்ண முடியாது. அப்போ இந்த கிரெடிட் கார்டுல இப்படி ஒரு ஆப்ஷன் இருக்கு, இதை பயன்படுத்தி நான் வெளிநாடு போயிட்டு வந்துடலாமே அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நான் வந்து நிறைவேற்றிக்கிறேன். இது ஒரு குறுக்கு வழி தானே தவிர இது ஒரு நேர்மறையான ப்ராடக்ட்னு நம்ம எங்கேயுமே சொல்ல முடியாது.
ஓகே. அதுக்கப்புறம் கிரெடிட் ஸ்கோர்ஸ். இந்த கிரெடிட் ஸ்கோர் இந்தியால எந்தெந்த இடத்துலலாம் நமக்கு தேவைப்படுது? கிரெடிட் கார்டை வச்சு என்னோட கிரெடிட் ஸ்கோர் எப்படியெல்லாம் தீர்மானிக்கிறாங்க சார்?
கடன் வாங்குற எல்லா இடத்துலையும் கிரெடிட் ஸ்கோர் வந்து தேவைப்படும். நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து கடன் வாங்கும்போது எனக்கு தெரியும் நான் ரொம்ப நல்லவன், நான் வாங்கினேன்னா என்கிட்ட பணம் கொடுத்தா ஆர்பிஐல இருக்கிற மாதிரிங்கிறது என் நண்பர்களுக்கெல்லாம் தெரியும். நான் திருப்பி கொடுத்துருவேன், நீங்க வந்து திருப்பி கேட்கவே வேணாம். நான் பேங்க்ல போயிட்டு அதே நினைப்போட போய் பார்க்குறேன், என்கிட்ட ப்ராப்பர்ட்டி இருக்குது, நல்ல இன்கம் இருக்குது, எல்லாமே ப்ரொஃபைல் சூப்பரான ப்ரொஃபைல். அவங்க கிட்ட கடன் கேட்கும் போது அவங்க என்ன சொல்றாங்க, உங்களுக்கு கடன் வந்து கொஞ்சம் அதிக இன்ட்ரெஸ்ட் வரும் சார் அப்படிங்கிறாங்க. நான் கேட்கறேன், எதுக்கு அதிக இன்ட்ரெஸ்ட் வரும், நான் கண்டிப்பா கொடுத்துருவேன் அப்படிங்கும்போது, இல்லை சார் நீங்க இது வரைக்கும் வாழ்க்கையில கடனே வாங்கல, நீங்க கடனை திருப்பி கொடுப்பீங்களா மாட்டீங்களாங்கிற ஹிஸ்டரியே இல்லை.
ஓகே.
ஸோ ஃபர்ஸ்ட் கடன் உங்களுக்கு நான் கொடுக்கணுமாங்கிறதே நாங்க யோசிக்கணும்.
ம்
ரெண்டாவது நாங்க அப்படி கொடுத்தாலும் அதிக இன்ட்ரெஸ்ட் வரும் சார் அப்படிங்கிறாரு. அப்பதான் எனக்கு புரிஞ்சுது கடன் வாங்காம இருக்கிறதே ரொம்ப தப்புன்னு.
ஓகே.
ஸோ நீங்க எடுத்த உடனே ஒரு வீட்டு கடனுக்கெல்லாம் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு கடன் கிடைப்பது வந்து சிரமம். அது அப்படியே கிடைத்தாலும் அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் ரொம்ப அதிகமா இருக்கும்.
ஓகே.
ஒரு ஹிஸ்டரி இருக்காது, ஒரு ரீபேமெண்ட் ஹிஸ்டரி இருக்காது. அவங்கெல்லாம் என்ன பண்ணணும்னா கிரெடிட் கார்டு வாங்கினாங்கன்னா கிரெடிட் கார்டுல கொஞ்சம் கொஞ்சம் ஸ்வைப் பண்ணி நீங்க ஆயிரம் ரூபாய் திருப்பி கொடுத்துட்டே இருந்தாலும் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அப்படியே கொடுத்துட்டு இருக்கும்போது உங்க கிரெடிட் ஸ்கோர் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும்.
ம்
ஏன்னா நீங்க வாங்குறீங்க, திருப்பி கொடுத்துறீங்க, நீங்க ஒரு நல்ல கேண்டிடேட் அப்படிங்கும்போது அப்போ இந்த கிரெடிட் ஸ்கோரை உறுதிப்படுத்துவதற்கு நம்ம கிரெடிட் கார்டை பயன்படுத்திக்கலாம். இதுவும் அகைன் ஒரு ஷார்ட் கட் தான், வலிந்து பயன்படுத்தணும். ஏன்னா நீங்க வீட்டு கடன் எல்லாம் போகும்போது அப்பதான் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட்டா கம்மியாகும், சில பல லட்சங்களை நீங்க சேமிக்கலாம்.
இது இப்போ கிரெடிட் ஸ்கோர் வந்து எங்கெல்லாம் யூஸ் ஆகும் அப்படிங்கிறத பார்த்துட்டோம். கிரெடிட் ஸ்கோரை எப்படி கணக்கிடுறாங்க சார்?
அது யாருக்குமே தெரியாது. அதுக்கு தான் நம்ம ஆமா, அது வந்து நிறைய இஷ்யூஸ் போயிட்டு இருக்கு.
அதுல நிறைய இஷ்யூஸும் போயிட்டு இருக்கு.
பார்லிமெண்ட்லயே பேசியிருக்கிறாங்க.
ம்
ஸோ இது வந்து எதுக்கு கிரெடிட் ஸ்கோர் வந்து இது வந்து ஒரு ட்ரபிள்ஸா ட்ரபிள்சம் ப்ரொசீஜர் தான்.
ஓகே
இது எளிய மனிதர்களுக்கு பயன்படலை, நிறுவனங்களுக்கு தான் பயன்படுது. அது அவங்க இஷ்டத்துக்கு என்ன பண்றாங்கன்னே யாருக்குமே தெரியல. வெளிப்படை தன்மை இதுல கிடையாது, டிரான்ஸ்பரன்சி இல்லை. ஸோ அதனால எனக்கும் இதுல பதில் தெரியல.
ஓகே இப்போ ஒரு கிரெடிட் கார்டை ஒரு நபர் வாங்கலாம், அவங்கள எந்த சேலரி ரேஞ்ச்ல இருந்தாலும் வாங்கலாம் அப்படிங்கறதெல்லாம் பார்த்துட்டோம். கிரெடிட் கார்டை நான் வாங்கி பயன்படுத்தும் போது ஞாபகம் வச்சுக்க வேண்டிய விஷயங்கள்லாம் என்னெல்லாம் சார்?
கிரெடிட் கார்டு வாங்கினதுக்கு அப்புறம் ஸ்டேட்மெண்ட் அனுப்புவாங்க. நீங்க ஸ்டேட்மெண்ட்டை கட்டாயம் பார்க்கணும்.
Okay
ஏன்னா சில கிரெடிட் கார்டெலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸி இஎம்ஐன்னு சொல்லிடுவாங்க. அப்படி ஈஸி இஎம்ஐ அப்படிங்கிறது வந்து நிறைய பேருக்கு புரியாது. ஒரு பொருள் வாங்குவாங்க, ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே வாங்கியிருப்பாங்க. ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே வாங்கினதுக்கப்புறம் அது இஎம்ஐயா மாறிடும்.
okay
அப்போ மாறும்போது என்னன்னா அது பதினெட்டு சதவீதம் இன்ட்ரெஸ்ட் போட்டிருப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு கிளாசிக் கேஸே வந்து பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் வந்து தன்னுடைய நண்பர்கிட்ட வந்து எனக்கு ஐஃபோன் வாங்கி கொடு அப்படிங்கிறாரு. அதோட விலை எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய். அப்போ அவரோட இதையும் பண்ணக்கூடாது, இது பண்ணக்கூடாத ஒரு விஷயம். இன்னொருத்தருக்கு நீங்க எதுவுமே வாங்கி கொடுக்க கூடாது கிரெடிட் கார்டுல.
okay
இவரும் வாங்கி கொடுத்துட்டாரு. இது எழுபத்தஞ்சாயிரம் அப்படிங்கிறதுனால ஆட்டோமேட்டிக்கா இஎம்ஐயா மாறிடுச்சு.
okay
அப்ப பதினெட்டு சதவீதம் அவர் வட்டி கட்டணும், கூடுதலாக ஒரு பத்தாயிரம் ரூபாய் கட்டணும்னு வச்சுக்கோங்க. இதை போய் அவர் ஃப்ரெண்டு கிட்ட கேட்க முடியாது.
ம்
ஏன்னா அவர் மொத்தமா உங்ககிட்ட எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்துட்டாரு. அங்க அந்த இடத்துல அது முடிஞ்சு போச்சு. அப்ப என்ன பண்ணணும்னா நாம ஃபர்ஸ்ட் அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட் பார்க்கணும்.
ஓகே
அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட்ல நம்ம பர்ச்சேஸ் பண்ணதான் வந்திருக்கா, என்ட்ரி வந்திருக்கா பார்க்கணும். வேற ஏதாவது சார்ஜஸ் வந்திருக்கான்னு நம்ம செக் பண்ணணும். இஎம்ஐயா ஏதாவது கன்வர்ஷன் ஆயிருக்கான்னு செக் பார்க்கணும். ஸோ இதெல்லாம் வந்து நீங்க மாதம்தோறும் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். அப்புறம் சில இதெல்லாம் ஆனுவல் சார்ஜஸ்லாம் இருக்கு, அதெல்லாம் கரெக்டாக போட்டிருக்காங்களான்னு பார்க்கணும். பேமெண்ட் பேமெண்ட்டை தவற விடவே கூடாது. அதுக்கு நீங்க என்ன பண்ணணும்னா ஒரு ஆட்டோ பேமெண்ட் மாதிரி நீங்க போட்டு வச்சுக்கணும். உங்க அக்கௌண்ட்ல இருந்து அந்த அக்கௌண்ட்டுக்கு ஆட்டோமேட்டிக்காக போயிடணும். ஏன்னா நீங்க மறந்துட்டீங்க அப்படின்னா உங்ககிட்ட வந்து பெனால்ட்டி சார்ஜஸ், அதுக்கு ஜிஎஸ்டி போடுவாங்க, இன்ட்ரெஸ்ட் போடுவாங்க. முக்கியமா இன்னொன்று என்ன சொல்லணும்னா கா கேஷை வித்ட்ரா பண்ணிடக்கூடாது. ஏடிஎம்ல போயிட்டு கேஷை வித்ட்ரா பண்ணிடக்கூடாது.
ஓகே
ஏன்னா நிறைய நல்ல விஷயங்கள் நடக்குதுன்னா அந்த நல்ல விஷயம்லாம் வந்து யாரோ ஒரு பெரிய மகாத்மா வந்து நம்ம கிட்ட பணத்தை கொடுக்கல, இங்க இருந்து எடுத்து தான் கொடுக்குறாங்க. ஸோ அதுல நீங்க மாட்டிக்க கூடாதுங்கிறதுக்காக இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும்.
அடுத்தது டாக்ஸேஷன். நம்ம வருஷம் வருஷம் நம்ம ஐடிஆர் ஃபைல் பண்றோம். இதுல கிரெடிட் கார்டோட ரோல் என்னவா இருக்கு? கிரெடிட் கார்டு பயன்படுத்துறதுனால ஏதாவது டாக்ஸ் பெனிஃபிட்ஸ் கிடைக்குமா?
கிரெடிட் கார்டோட பெனிஃபிட்ஸ்னு எதுவும் கிடையாது. ஆனால் கிரெடிட் கார்டில் வந்து நீங்கள் அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா ஐடி டீம் வந்து உங்ககிட்ட நோ கேட்பாங்க. உங்களோட சம்பளம் வந்து அஞ்சு லட்ச ரூபா வருஷம் அப்படின்னா நீங்கள் பத்து லட்ச ரூபா பதினஞ்சு லட்ச ரூபா ஸ்பெண்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அவங்க வந்து உங்ககிட்ட கேள்வி கேட்பாங்க.
Okay
அது ஒன்று மட்டும்தான். ஸோ அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா நீங்கள் உங்கள் கிரெடிட் கார்டை வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படுத்துறதுக்கோ ஃப்ரெண்டோட தொழிலுக்கு பயன்படுத்துறதுக்கோ கொடுக்கக்கூடாது. அந்த credit card உங்களோட கிரெடிட் கார்டு தான்.
okay
அதில் தான் உங்களோட கிரெடிட் ஸ்கோர் வந்து லிங்க் ஆயிருக்கு. நீங்க கொடுக்குற ஒரு ரீபேமெண்ட் பண்ணலாம்னா நீங்க தான் பே பண்ற மாதிரி ஆகும். நீங்க வந்து சொல்ல முடியாது, நான் அவர்கிட்ட தான் கொடுத்தா அவர்கிட்ட போய் வாங்கிக்கோங்கலாம் சொல்ல முடியாது. நீங்க தான் ஒரே முதலாளி அதுக்கு. ஸோ அதுல என்ன நடந்தாலும் நீங்க தான் பொறுப்பு.
ஓகே கிரெடிட் கார்டு பத்தின டாப் டு பாட்டம் ஒரு ஃபுல் கவரேஜ் கொடுத்துருக்கீங்க. Thank you sir.
நன்றி மேடம்.